இயக்குனர் எழில் தன்னுடைய இருபத்தைந்து வருட பயணத்தில் பல விஷயங்கள் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள ஒரு இயக்குனர். அவரே நோ லாஜிக், நைன்டி பர்சன்ட் வந்து நோ லாஜிக்கு. அது அதே மாதிரி கூடிய தலைவலி தலைவலி, குடும்ப பிரச்சனை, ஹெல்த்து பிரச்சனை. டிவி ஓப்பன் பண்ணால் பெரும்பாலும் வந்து பெண்களை வந்து ரொம்ப கொடுமைக்காரியாகவும் மாமியார்களை வந்து கொடுமைக்காரியாகவும் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், சேஞ்ச் ஓவர் வேணும். ரொம்ப பொழுதுபோக்கில் மிக குறைவான செலவில் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு என்பது வந்து இல்லற வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. பொழுதுபோக்கு இலவசன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் இருக்க வேண்டுமா, போகலாம். அதற்கு இது கேரண்டி. என்னங்க கதை, என்னங்க ஃபைட்டு, நல்ல ஆக்ஷன் ஃபைட்டு, இதை மாதிரி சில விஷயங்களுக்கு இப்போ ஹீரோவுக்கு ரொம்ப பஞ்சமாக இருக்காங்க. இருந்தால் ரொம்ப செயற்கையாக நிறைய கயிறுகள்லாம் கட்டி பண்ணுவதற்கு பதிலாக ஒரு நல்ல ஹீ பண்ணக்கூடிய பர்சனில் விமல். விமல் வந்து எப்போதுமே அவருடைய இருபத்தைந்து படங்களில் புதிய இயக்குனர்.